எல்லாரும் இன்றைக்கி நல்லா கேட்டுக்கோங்க. இன்றைக்கி என் மாமனார் மாமியாருக்கு வந்து கல்யாண நாள். அதுக்காக ஒரு கோல போட்டி நடத்த போகிறோம். யாரெல்லாம் கலந்துக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் கொடுப்போம். ஒன்றாவது ப்ரைஸ் ரெண்டாவது ப்ரைஸ் மட்டும்தான். மிச்சவங்க எல்லாம் வீட்டுக்கு போயிடணும். ஒன்றாவது ரெண்டாவதுக்கு மட்டும் ப்ரைஸ் கொடுத்தா நாங்கள் கஷ்டப்பட்டு கோலப்பொடி வாங்கிட்டு வந்து கோலம் போட இவங்க ப்ரைஸ் கொடுக்காம போயிடுவாங்களாம்.
ஏம்மா இழுச்சு பொம்பளை, மித்தவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் ப்ரைஸாவது கொடுங்க.
நீங்கள் எங்கள் மனசை ஆறுதல் படுற மாதிரி ஏதாவது கோலம் போட்டிங்கன்னா நாங்கள் ஆறுதல் ப்ரைஸ் கொடுப்போம். ம் என்ன ப்ரைஸ் கொடுக்க போகிறாங்க? ஒரு டம்ளரு ஒரு கிண்ணம் ஏதாவது கொடுப்பாங்க. இங்கே பாருங்க, நாங்கள் யாரையும் கட்டாயப்படுத்தலை. இஷ்டம்னா கலந்துக்கோங்க, கஷ்டம்னா வீட்டுக்கு போங்க. சரி இளிச்சக்கா, நாங்கள் எல்லாருமே கோலம் போடுறோம்க்கா. சரி, ஒரு மணி நேரம் டைம் கொடுக்குறோம். அதுக்குள்ளே நீங்கள் எல்லோரும் கோலம் போடுங்க.
ஒரு மணி நேரம்லாம் எதுக்கு, நான்லாம் ரெண்டு நிமிஷத்தில் கோலம் போட்டுருவேன்.
ரெண்டு நிமிஷத்தில் எப்படி கோலம் போடுவேன்? கோலப்பொடி கீழே கொட்டி விட்டுருவியோ?
நான் என்னமோ செஞ்சுட்டு போகிறேன், உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு போ.
சரி சரி, டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாரும் தனித்தனியாக போய் கோலம் போடுங்க. நாங்கள் வந்து பார்க்க ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு.
மறிக்க என்ன கோலம் போட போகிறீங்க? எனக்கு ஒரு கோலமும் போட தெரியாது, புள்ளி கூட ஒழுங்காக வைக்க தெரியாது.
ஏடி, நான் வந்து மயில் வரைய போகிறேன்டி. என் பிள்ளைய சொல்லி கொடுத்துருங்க. நான் கம்பி கோலம் போட போகிறேன். நான் வந்து ரங்கோலி வரைய போகிறேன்.
என்ன கருப்பி கொண்டா வந்ததுலேருந்து அமைதியாக இருக்க, ஒன்றும் பேச மாட்டேங்கிற?
அது நான் வந்து ஒரு கட்டம் கட்டமாக போடுவேன். எனக்கு கட்டம் தான் போட தெரியும். சரி வாங்க, எல்லோரும் போட ஆரம்பிப்போம். நேரம் ஆயிடுச்சு. வாங்க கோலம் போடுவோன்னா கோலப்பொடி யார் கொடுப்பா? காசு வேணும்ல கோலப்பொடி வாங்க. என்கிட்ட இருக்குது, எல்லாரும் என்கிட்ட வாங்கிக்கோங்க கோலப்பொடி.
சரி ஒத்தரோசா, அப்போ ப்ரைஸ் கிடச்சிச்சின்னா நீ மாறி கட்டே கொடுத்துடணும் சரியா? ஓசியில் கோலப்பொடி வாங்குறீல்ல, அப்போ ப்ரைஸும் அவங்ககிட்ட தான் கொடுக்கணும்.
ஆ, கஷ்டப்பட்டு நான் புள்ளி வச்சு கோலம் போட நீங்கள் நோகாமல் ப்ரைஸை வாங்கிட்டு போய்க்கலாங்க.
அப்போ நோகாமல் போய் கோலப்பொடி நீயா போய் வாங்கிட்டு வா.
ஏடி சண்டை போடாதீங்க, அமைதியாக இருங்க, நான் எடுத்துகிட்டு வரேன். என்ன கோலம் போட சொன்னால் ஒருத்தையும் காணோம், ஓடிட்டாளு போல. ஏமா சிவப்பி கோலம் போட்டிங்களா இல்லையா? ஒருத்தரையும் ஆளை கூட எல்லாரும் எங்கே போனீங்க? இக்க இழுச்சுக்க நான் இந்த கோலம் தான் போட்டிருக்கேன் பாருங்க, கார் கோலம். கார் கோலம் ரொம்ப அலங்கோலமாக இருக்குமா? என்னங்க என்னங்க இந்த படம் அழகா இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாடி, அருமையாக இருக்குது இது. ஆனால் என்ன கோலம் போட்டிருக்காங்க, நிஜமாக வாங்கி கொடுத்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
இந்த கிழட்டு பையன் டவுசரை தவிர வேறு ஒன்றும் போட மாட்டேன். சட்டை வாங்க கூட வழியில் இவனுக்கு கார் வேணுமா காரு. சிவப்பி பரவாயில்ல, நான் வந்து உன்னை வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சிருக்கேன், நீ போ. அடுத்த ஆள வர சொல்லு.
இளிச்சக்கா இங்கே பாருங்கள், உங்களுக்காக நான் யோசித்து யோசித்து கஷ்டப்பட்டு என் மூளையெல்லாம் குடஞ்சி எடுத்து உங்களுக்கு ஒரு கோலம் போட்டு கொண்டு வந்திருக்கேன். அதனால் நீங்கள் எனக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கொடுக்கணும்.
ஏம்மா இதுக்கு பேர் என்னதுமா?
ஏக்கா இளிச்சக்கா, உங்கள் கண்ணை நல்லா திறந்து பாருங்கள், கோலம் போட்டு வந்திருக்கேன்க்கா.
முக்குக்கு முக்குக்கு ஒரு நாலு கட்டத்தை போட்டு வச்சிருக்கேன். நடுவில் ஒரு புள்ளி வேறு வச்சிருக்கேன். அந்த புள்ளி எதுக்குமா?
அது சும்மா புள்ளி வச்சுருக்கேன்க்கா. உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா நீங்கள் அதில் ஏதாவது வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கொடுத்துருங்க.
பரவாயில்ல பார்த்தீங்களா, இந்த பிள்ளை அழகாக வரைஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாம், சூப்பராக கட்டமாக போட்டிருக்கு பாரு.
இந்த கிழவன் கிழவையும் கட்டத்தை கூட இப்படி உட்காந்து ரசிக்குது. இதுகளுக்கெல்லாம் கோலம்னா என்னன்னே தெரியாது போல.
ஆமாம் பாட்டி தாத்தா நல்லா பார்த்துக்கோங்க. உங்களுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கோலம் வரைஞ்சிருக்கேன்னு தெரியுமா? அதனால் நீங்கள் வந்து எனக்கே ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கொடுத்துருங்க.
சரிம்மா சரிம்மா, நீ அங்கே போய் நில்லு, அடுத்த கோலத்தை பார்த்துட்டு நாங்கள் என்னன்னு சொல்கிறோம்.
ஒத்தரசா கோலம் எங்கம்மா? இந்த உனக்காக தான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போட்டு வந்திருக்கேன். கோடு கோடாவும் நாலு கோடு அஞ்சு புள்ளி, இதுக்கு பேர் கோலமா? இந்த ஒரு உனக்காக தான் மெனக்கெட்டு கஷ்டப்பட்டு மாரிக்காட்டை பிச்சை எடுத்து கோலப்பொடியை வாங்கி ஒரு மணி நேரமாக இதை உட்காந்து போட்டு என் குறுக்கு வேற ஒடிஞ்சிருச்சு. ஒழுங்கா மரியாதையாக ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எனக்கு கொடுத்துரு. எது எது இந்த கோலம் போடுறதுக்கு உனக்கு ஒரு மணி நேரம் ஆச்சா?
பரவாயில்லையே பாப்பா, அழகாக கூடு போட்டிருக்கு.
இந்த கிழவனுக்கு கோலம்னா என்னன்னு தெரியுமா தெரியலையான்னு தெரில. புள்ளி வச்சா கூட அழகாக இருக்குன்னு இருக்கான். ஒத்தரசா இதுக்கு பேர் வந்து கோலம்னு சொல்லாத, கோடுன்னு சொல்லணும் சரியா? போ அந்த ஓரமாக போய் நில்லு. ஓரமாக போய் எதுக்கு நிற்கணும்? அவ்வளோதான், வேறு யாரும் வரல. மிச்சம் ரெண்டு பேரில் வீட்டுக்கு போயிட்டாங்க. நீ எனக்கு மட்டும் பத்து ப்ரைஸை கொடு.
ப்ரைஸா? ப்ரைஸ் ஒன்றும் இல்லை பாப்பா, சும்மா பொழுது போகலான்னு சொல்லி சும்மா போட்டி நடத்தலாம் கோல போட்டின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தோம். நாங்களே இந்த எனக்கெல்லாம் சட்டை போடுற கூட காசு இல்லை, நான் என்னம்மா ப்ரைஸ் கொடுக்க?
என்னது ப்ரைஸு இல்லையா? செருப்பை எடுங்க.
ஏண்டி பைத்தியக்காரிகளா, என் மாமனாரே சட்டை இல்லாமல் வெறும் டவுசரோட சுற்றிக்கிட்டு அலைகிறாரு. இதே என் மாமியாருக்கு சட்டை இல்லை, பக்கத்து வீட்டில் இருந்து களவாண்டு சட்டையை போட்டுக்கிட்டு அலையுது. எனக்கும் ட்ரெஸ் போட வக்கு இல்லாமல் தான் நான் அந்த பனியன் டவுசரை போட்டு சுற்றிட்டு அலைகிறேன். நீ எங்கிட்ட போய் ப்ரைஸ் எதிர்பார்த்தீங்கன்னா? சீ, இவளால் என் கோலப்பொடி வேஸ்ட்டு, நான் உட்காந்து கோலம் போட்டது வேஸ்ட்டு. ஏம்மா ஒத்துருசா நீ போட்டதுக்கு பேர் கோலமாம்மா? கோடு போட்டு வச்சுக்கிட்டு கோலம் போட்டேன் கோலம் போட்டேன்னு பந்தா பண்ணிக்கிட்டு அலையிறேன். நானாச்சும் அதுக்கு பரவாயில்ல, கார் வரைஞ்சிருக்கேன்.
யார் வரைஞ்சதும் நல்லா இல்லை, ஒன்றும் இல்லை. நான் பாருங்கள் அழகழகாக கட்டம் போட்டிருக்கேன் பாரு, நாலு கட்டம்.
எதுக்குமா நாலு கட்டம்? உனக்கு, உன் வீட்டுக்காருக்கு, உன் மாமியாருக்கு, உன் மாமனாருக்கு சேர்த்து கட்டம் போட்டிருக்கியா? இதுக்குள்ளே வச்சு உங்களை சமாதி வச்சிருவோம்.
ஆமாம் ஒருத்தர் நீ வந்து கோடு போட்டிருக்க பார்த்தியா? அது மாதிரி தீப்பெட்டி வச்சு குச்சி வச்சு பொருத்தி உன் மூஞ்சில் அப்படியே கோடு கோடாக போடணும்.
ஏம்மா நீங்கள் என்னமோ பண்ணிட்டு போங்கம்மா, நான் வீட்டுக்கு போகிறேன். எல்லாம் வீட்டுக்கு போய் ஆளுக்கு ஒரு ஜூஸ் போட்டு இளிச்சக்கா கொண்டு வாங்க. செருப்பு தான் கொண்டு வரணும் இளிச்சக்காக்கு.
சரி வாமா இழிச்சவளே, வீட்டுக்கு போவோம். இவ்வளோ நேரம் வேடிக்கை பார்த்ததெல்லாம் போதும், வீட்டில் போய் சமையல் செய்யணும். ஒடியா ஒடியா.
இந்த கிழவனுக்கு செத்தே போனாலும் சோறாக்கி மூஞ்சில கொட்டிட்டு தான் சாகணும் போல. சை.